கடவுள் நமக்கு கொடுத்த இயற்கையின் வரங்கள்ல ஒன்று தண்ணீர். இந்த தண்ணீரை நாம வீணா பயன்படுத்துவது கடவுள் கொடுத்த அந்த இயற்கை வளத்தை நாம அழிப்பதற்கு சமம். நம்மள எத்தனை பேர் இந்த தண்ணீரை வீணா பயன்படுத்துறோம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தினமும் நாம எல்லாரும் தண்ணீரை பயன்படுத்துறோம். இந்த தண்ணீர் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அத்தியாவசியமான ஒன்று. ஆனா அதை நம்ம வீணாக்குவது நம்ம தேசத்துடைய வளங்களை நாம பாழாக்குவதற்கு சமம். நம்ம அதிகாலையில எழுந்த உடனே ப்ரஷ் பண்றதுக்கு தண்ணீர் யூஸ் பண்றோம். அதை அநேக பேர் டேப்பை திறந்து விட்டு அது பாட்டுக்கு ஓடிக்கொண்டே இருக்குது. இதற்கு பதிலாக நீங்கள் ஒரு டிப்பரில் தண்ணீர் எடுத்து அதை நீங்கள் மவுத் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டிப்பர்லேயே அழகாக மவுத் வாஷ் பண்ணலாம். இதே நேரம் நீங்கள் டேப்பை திறந்து வச்சுருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு தண்ணி போயிட்டே இருக்கும். இதுலேயே நீங்கள் ஒரு நாளை தண்ணியை வீணாக்குறதுலேருந்து இங்கே தொடங்குறீங்க. இன்னும் அநேக வீடுகளில் மோட்ரு போடுறப்போ தண்ணீர் ஓவர்ஃப்ளோ ஆகி அது சிந்திக்கிட்டே இருக்குது. அதை ஆஃப் பண்ணுற பழக்கம் உடனடியாக யாருக்கும் ஏற்படுறதே இல்லை. எவ்வளவோ தண்ணீரை நாம் வீணாக்குகிறோமே என்று கொஞ்சமாவது நம்ம சிந்திச்சு பார்க்குறோமா? அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு ஹேண்ட் வாஷ் பண்ணணும்னா எவ்வளோ தண்ணீர் யூஸ் பண்ணுறோம். ஒரு சின்ன கை இதை கழுவுவதற்கு நம்ம எவ்வளவோ தண்ணீரை வீணாக்கிக்கிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லப்போனால் இதுதான் உண்மை. அது மாத்திரம் இல்லாமல் இந்த மழை தண்ணீர் நம்ம ஒவ்வொரு நாளும் வீணாக்கிக்கிட்டே இருக்கோம். இந்த மழை நீரை சேகரிப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்கணும். அரசாங்கம் மட்டும் இதற்கு முயற்சி எடுத்தா போதாது. நம்ம வீடுகளில் வழிகின்ற மழை தண்ணீரை சேகரிப்பதற்கு நாம் தான் முயற்சி எடுக்கணும். இதற்காகத்தான் மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் சில இடங்கள்ல தெரு பைப்புகளில் ஆளே இல்லாமல் எந்த ஒரு குடமும் இல்லாமல் தண்ணி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இதை பார்த்தும் எந்த மக்களும் அடைக்காம அதை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. இது எவ்வளோ ஒரு வேதனையான காரியம் தெரியுமா? எத்தனையோ இடங்கள்ல குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாம திண்டாடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த காலத்துல நாம நமக்கு கிடைத்த அளவில்லாத அந்த உண்மையை நாம வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வருமானத்துல எப்படி வீண் செலவுகளை நாம குறைக்கிறோமோ அதே போல நம்ம தண்ணீர் செலவழிப்புலையும் வீண் செலவுகளை நம்ம குறைக்கணும். இனிமேலாவது நம்ம தண்ணீரை யூஸ் பண்றப்போ இது நம்ம அளவுக்கு தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோமா இல்லையான்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். திறந்திருக்கின்ற பைப் குழாய்களை நாம் அடைப்போம். நாம் அந்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தினாதான் நம்மளுடைய எதிர்கால சந்ததியினரும் இதை சிக்கனமாக பயன்படுத்துவாங்க. இதுக்கு உங்களுடைய எல்லாருடைய கடமையும் பங்களிப்பும் நிச்சயம் அவசியம்.